ஆத்மா நிலையானது, ஆத்மா ஞானம் கொண்டது, அதாவது அறிவு திறன் கொண்டது. ஆத்மா ஆனந்தமயமானது, ஆனந்தமயோபியாசம், ஆனந்தம் திளைத்து என்பதை நாம் உணர்கின்றோம். இதனுடைய வெளிப்பாடே பௌதிக உலகில் இருக்கக்கூடிய நபர்களுடைய செயல்பாடு கூட. ஸோ இன்று உபன்யாசம் அளிப்பதற்கு இஸ்கான் திருக்கோயிலிருந்து பெருமதிப்புக்குரிய திரு சேஷரூப நிதாய் பிரபு வந்திருக்காங்க. திரு சேஷரூப நிதாய் பிரபு அகில உலக கிருஷ்ண பக்தி இயக்கம் கோவையில மூத்த பக்தர். அங்க வந்து டெம்பிள் எக்ஸிகியூட்டிவ் கமிட்டி திருக்கோயில் நிர்வாக கட்டமைப்பினுடைய தலைவராகவும் அவர் இருக்கிறாரு. பல முக்கியமான சேவைகளிடையே குறிப்பா இன்னும் சில நாட்கள்ல கோகுலாஷ்டமி வர இருக்கின்றது. அந்த ஒரு நிலைப்பாட்டில் பல சேவைகளை ஒருங்கிணைக்கக்கூடியவர் இங்கு நம்முடைய அன்னூருக்கு வந்திருப்பது நமக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. அவர் என்று ஒரு மிக முக்கியமான ஸ்லோகத்துல, பகவத்கீதை ஸ்லோகத்துல கிருஷ்ண ஜெயந்தியை பற்றியினுடைய முக்கியத்துவத்தை நமக்கு எளிமையாக எடுத்துச் சொல்லுகிறார். அவரை வருக வருக என்று வரவேற்கின்றோம். ஹரே கிருஷ்ணா. ஜன்ம கர்ம சேவை இதுக்கு இந்த பகவத்கீதை
கர்த்தல். எவ்வளோ நேரம்
இப்போ மணி 6:20, 7:20 வரைக்கும்.
இல்லை. ஜெய ராத மாதவா குஞ்ச விஹாரி. ஜெய ராத மாதவா குஞ்ச பிஹாரி. ஜெய கோபி ஜன வல்லபா ஜய கிரிவரதாரி ஜய கிரிவரதாரி.
ஜெய கோபி
Jaya Gopi Jana Vallabha Jaya Girivaradhari Jaya Girivaradhari.
Jaya Girivardhari, Jaya Girivardhari.
Yashodanandana Vraja Jana Ranjana Yashodanandana Vraja Jana Ranjana Yamuna Tira Vanachari Yamuna Tira Vanachari Jaya Radha Madhava Kunja Vihari. Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare.